என்ன யோசிக்கிறேன் ராமு கமான் டேய் இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கடா பணக்காரனா ஆகணும்னு ஆசை இருக்கிறப்போ பயப்படலாமா இந்த பார் இங்க ஆடுற ஆட்டத்துக்கு நீ லட்ச கணக்கில் சமாதிக்கிறோம் கமான் தைரியமா உள்ளவா ஹலோ குட் ஈவினிங் எவ்ரிபடி மீட் மை ஃப்ரெண்ட் மிஸ்டர் ராம் ஹலோ ஹலோ கமான் தைரியமா விளையாடு நீங்க சொன்ன மாதிரி ராம கூட்டிட்டு வந்து எங்க இருக்கான் அதுவும் அந்த டேபிள்ல ரெட் பண்ணி போட்டு உட்கார்ந்துருக்கார அவர் தான் என்னையா இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா இல்லமா கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடும் சீக்கிரம்

நாட்டோட குழுமகரமா அதர்மத்தை செஞ்சிட்டு இருக்கீங்க தர்மம் சொல்ல வந்திருக்க நியாயத்தை சொல்ற என்னடா நியாயம் அடிக்கணும் அடிப்பானிட்டுவா பின்னடுவாங்க பாட்ட இப்ப சுத்த பாரு இப்ப புடிச்ச பாரு இப்ப அடிச்சே பாரு இப்ப பின்னுவே பாரு இப்ப ரெண்டு பேரா நல்லா இருக்கும்

అర్థం అయ్యారా అర్థం అయ్యారా ఓ యమనుడిలా అప్పుడు వేసనే కట్టేటిగ్లా cuma ధర్మత్తు గడి వాగ్నింగ

என் சார அடுப்படச்சதும் இல்லாம என் ஆளுயான் கண்ணத்துல விட்டு நான் போயிட்டு அப்புறம் வர கண்டிப்பா வந்துடு நான் யாருக்கும் ஓசியில உதவி பண்றது இல்ல செய்தி நகரத்தில் ஒரே பரபரப்பு ஒரு பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டி பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எப்படி ஆடி எப்படி குறும்பு செய்த அந்த ஆட்டை வலை வீசி தேடுகிறார்கள் வரும் சார் வரு நாலு பேர் தான் போக முடியும் நாங்க அஞ்சு பேர் போகணுமே அப்போ வேற டாக்ஸி பாருங்க ஐயா நாங்க இந்த டாக்ஸில தானே போகணும் நீ சொன்னத நான் செஞ்சல்ல நான் சொல்றத நீ செய் என் பொழப்புக்காக தான் நான் கள்ளச்சாராய விக்கிறேன் தவிர என் உடம்ப விக்கிறதுக்காக இல்ல உன்னை கொண்டுடுவேன் கிட்ட வராத <laughs> जॉनी, जॉनी प्लीज किटा बरा दे <laughs> <laughs> வந்தாங்க ஆனா மத்தியில கொஞ்சம் கிகிரி பிகிரி ஆயிடுச்சு நான் அவங்கள உரிச்சு கொண்டு வந்துட்டேன் அவங்களா சரியா இருக்காங்க

ஒருவேளை கஞ்சி சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும் கௌரமா வாழணும்னா நாலு வீட்டு பத்து பாத்திரத்தை வீட்டை பெருக்கு குழி வேலை செய் அப்படி செய்ய முடியலன்னா பட்டினி கடந்த சாகு கள்ளச்சாராயை காச்சி வித்து காசு பொறுக்கிற பொறுக்கி மானத்தை பத்தி பேசுற